2 நாட்கள் அரசு முறை பயணமாக இந்தியாவிற்கு வருகை தந்த ரஷ்ய அதிபர் புதின் 23வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். பிரதமர் narendra modi விமான நிலையத்தில் அதிபர் புதினையும் வரவேற்றார். இரு தலைவர்களும் இந்திய தலைவரின் அதிகாரப்பூர்வ இல்லமான 7 லோக் கல்யாண் மார்க்கிற்கு ஒரே காரில் பயணம் செய்தனர். வெளிநாட்டு பிரமுகர்களுக்காக சேவையில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் வழக்கமான ரேஞ்ச் ரோவர் அல்லது மெர்சிடிஸ் காருக்கு பதிலாக வெள்ளை டொயோட்டா ஃபார்ச்சுனரில் இருவரும் சென்றது கவனத்தை ஈர்த்தது. டொயோட்டா ஃபார்ச்சுனரை தேர்ந்தெடுப்பது வேண்டுமென்றே செய்யப்பட்ட நடவடிக்கையா அல்லது தற்செயலாக செய்யப்பட்டதா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ காரணம் எதுவும் இல்லை என்றாலும் ராஜதந்திரத்திற்காக ஜப்பானிய பிராண்டட் வாகனம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் என்பது குறித்து நிபுணர்கள் பல கோட்பாடுகளை முன்வைத்துள்ளனர். மேலும் Fortuner Sigma 4 Maharashtra number பிளேட்டை கொண்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூட தனது ரஷ்ய சகா ஆண்ட்ரி பெலோசோவுடன் தேசிய போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைக்க சென்றபோது ஒரு வெள்ளை ஃபார்ச்சுனரை தேர்ந்தெடுத்திருந்தார். சரி, ஃபார்ச்சுனர் பயன்படுத்தியதற்கு பின்னால் இருக்கும் கோட்பாடுகளாக என்னென்ன சொல்லப்படுகிறது என பார்ப்போம். உக்ரைன் போரில் இந்தியாவும் ரஷ்யாவும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ள நேரத்தில் மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு செய்தியை அனுப்ப ஜப்பானிய வாகன உற்பத்தியாளர் டொயோட்டாவால் தயாரிக்கப்பட்ட ஃபார்ச்சூனர் எந்த ஐரோப்பிய பிராண்டையும் விட வேண்டுமென்றே தேர்ந்தெடுக்கப்பட்டதாக நிபுணர்களும் புவிசார் அரசியல் விமர்சகர்களும் கருதுகின்றனர். டொயோட்டா ஒரு ஜப்பானிய பிராண்ட் என்றாலும் அது பிரதமர் மோடியின் லட்சியமான மேக் இன் இந்தியா முயற்சிக்கு ஏற்ப கர்நாடகாவில் காரை அசம்பிள் செய்கிறது. தற்போது பிரதமரின் அதிகாரப்பூர்வ வாகனங்களில் ரேஞ்ச் ரோவர் மற்றும் மெர்சிடிஸ் மேபெக்ஸ் S650 car ஆகியவை அடங்கும். டாடா மோட்டார்ஸுக்கு சொந்தமானதாக இருந்தாலும் ரேஞ்ச் ரோவர் இங்கிலாந்தில் தயாரிக்கப்படுகிறது. மறுபுறம் மெர்சிடிஸ் பென்ஸ் ஒரு ஜெர்மன் ஆட்டோமேட்டிவ் பிராண்ட் ஆகும். 4வது ஆண்டில் நுழையும் தருவாயில் இருக்கும் உக்ரைன் போரை தொடர்ந்து இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி இரண்டும் ரஷ்யாவிற்கு எதிராக பரந்த அளவிலான தடைகளை விதித்துள்ளன. மேலும் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுடன் கியேவை ஆதரிப்பதில் முன்னணியிலும் உள்ளன. எனவே அத்தகைய சூழ்நிலையில் புதின் எந்த ஐரோப்பிய பிராண்ட் வாகனத்தில் பயணம் செய்வதும் சரியாக இருக்காது. இருப்பினும் இரு தலைவர்களும் டொயோட்டோ ஃபார்ச்சுனரில் பிரதமரின் இல்லத்திற்கு சென்றபோது பிரதமர் மோடியின் ரேஞ்ச் ரோவர் மற்றும் புதினின் RS senate ஆகியவை வெள்ளை ஃபார்ச்சுனரை பின்தொடர்ந்தன. ஆனாலும் ஃபார்ச்சுனர் அதன் சீட்டிங் கான்பிகரேஷனுக்காக முதன்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. பிரதமரின் ரேஞ்ச் ரோவரில் 3வது வரிசை இல்லாததால் இரு தலைவர்களுடன் சேர்ந்து மொழிபெயர்ப்பாளர்களை இடமளிக்க இது சரியாக இருக்காது. டொயோட்டா ஃபார்ச்சுனரில் கூடுதல் வரிசை உள்ளது. பிரதமர் மோடியும் புதினும் காரில் ஏறுவதற்கு முன்பே மொழிபெயர்ப்பாளர்கள் வாகனத்தில் அமர்ந்திருந்ததாகவும் இரு நாடுகளின் பாதுகாப்பு குழுக்களும் இந்த காரை தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதி அளித்ததாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. எது எப்படி இருந்தாலும் புதின் மற்றும் மோடியின் இந்த கார் பயணம் உலக அளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது என்றே சொல்ல வேண்டும்.